குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அவிட்ட நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் மகர ராசியில் இருக்குது, 3, 4 பாதங்கள் கும்பராசியில் இருக்குது. நீங்கள் அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியாக இருந்தாலும் சரி, கும்பராசியாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக நடந்தே தீரும். இது முழுக்க முழுக்க நட்சத்திரத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்குது. ஸோ இது எப்படி நம்ம பயன்படுத்தணும்னா, அன்றாட வாழ்வில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இதை கரெக்டாக பயன்படுத்திக்கலாம். எந்த காலகட்டம் பணம் வாங்கணும் கொடுக்கணும், கணவன் மனைவிக்குள்ளே என்னென்னவெல்லாம் நடக்கும், உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், எப்போ டாக்டரை போய் பார்க்கலாம், ஸோ அப்படின்ற மாதிரி பலவிதமான விஷயங்கள் உள்ளடக்கிய பதிவாக தான் இது இருக்கும். நான் சொல்லக்கூடிய டேட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்தந்த டைமில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த டைம் அந்த விஷயங்களையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ அப்படிங்கிறது வந்து நம்ம யூடியூப் சேனலில் இந்த நட்சத்திரங்களை பற்றின வீடியோ அப்படிங்கிறது பல பலனாக சொல்லும்போது அப்படிங்கிறது வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 2-3 மாதம் நீங்கள் அதை கோத்ரூ பண்ணிங்கனாவே தெரிஞ்சிடும் என்ன நடக்குது, சரியாக இருக்கா இல்லை இல்லையா அப்படிங்கிறது. கண்டிப்பாக சரியாக இருக்கும். ஸோ இப்படி நட்சத்திரங்களை மட்டும் மையப்படுத்தி உங்களுக்கு பொருளாதார அமைப்புகள் இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதல் 13 நாட்களுக்கு பொருளாதார ரீதியான எந்த விதமான விஷயங்களையும் துணிஞ்சு நீங்கள் செய்யலாம். இது வரைக்கும் காசு பணத்தில் ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. போன மாதம் கடைசியில் தான் ஏதோ ஒரு அளவுக்கு ஒரு ஹோப்ஃபுல்லான ஒரு விஷயம் நடக்கிற மாதிரியான ஒரு மனநிலைமையை கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் தாண்டி இந்த மாத துவக்கத்துலேருந்து முதல் 2 வாரங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. பொருளாதார சார்ந்த விஷயங்களில் குடுக்கல் வாங்கல் செய்யலாம், கடன் அடைக்கலாம், கடன் வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நகை, மளிகை சாமான்லேருந்து எல்லாமே சொல்கிறேன். இப்போ இந்த விஷயங்களை வாங்கும்போது ஒன்றும் இல்லை, இந்த டைம் நம்ம சொல்லிட்டோம். ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு டிபார்ட்மெண்ட் போகிறோம், இன்னொரு டிபார்ட்மெண்ட் போகிறோம், ரெண்டுக்கும் ரேட் கம்பேர் பண்ணி பார்ப்போம். எது நம்மளுக்கு ஃபேவராக இருக்கோ, எங்கே ஒரு 200 ரூபாய் கம்மியாகுதோ அங்கே போவோம். இல்லைன்னா அங்கே ஏதாவது ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு காசு மிச்சமாகும். 10 ரூபாய்னாலும் 100 ரூபாய்னாலும் 1000 ரூபாய்னாலும் நம்ம தான் சம்பாதிக்கணும். அதை நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அந்த காசை மிச்சம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது 1ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, என்ன செய்தாலும் சரி, 13 to 26 நீங்கள் என்ன செய்தாலும் சரி, அதில் கண்டிப்பாக ஒரு நஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இப்போ இந்த காலகட்டம் யாருக்கும் காசு பணம் கொடுக்கக்கூடாது, நீங்களும் யாருக்கிட்டையும் கடன் வாங்கக்கூடாது, கடன் லோன் அப்ளிகேஷன் போடக்கூடாது. கடன் அடைக்கிறதுக்கும் வேண்டாம்னு நான் சொல்லிவிடுவேன். நான் கடன் அடைக்கிறதுனா 13ஆம் தேதிக்குள்ளே அடைங்க, இல்லைன்னா 26ஆம் தேதிக்கு மேலே அடைங்க. ஸோ இதெல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா மீண்டும் மீண்டும் அந்த சம்பவத்தை நடக்க வச்சுக்கிட்டே இருக்குது. நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக நடக்க வைக்கிறது. அது வருமானம் அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் வந்தால் நல்லது, ஆனால் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக நடக்க வைக்கும். புரியுதுங்களா? அப்போது இந்த காலகட்டம் 13ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க பொருளாதார விஷயங்கள்ல. 26க்கு அப்புறம் எகைன் முன்னாடி முதல் ஒரு வாரம் எப்படி இருந்ததோ அதே போல் கடைசி வாரமும் இருக்க போகுது உங்களுக்கு. கடைசி ஒரு 5 நாட்கள் அதே போல் இருக்க போகுது. ஸோ மாத கடைசியில் சிரமப்படாத ஒரு நட்சத்திரம் அப்படின்னா இந்த மாதத்தில் அவிட்ட நட்சத்திரத்தை நான் சொல்லிவிடுவேன். சரி, பொருளாதாரம் ஓகே, குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குது, குடும்பத்தில் ஏதாவது நல்லது நடக்குமானா குடும்பத்தில் 1ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதிக்குள்ளே சுப காரியங்களுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் சொந்த பந்தங்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ரொம்ப திக்காக நீங்கள் ஒரு குடும்பமாக நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஒரு சுபகாரியம் முடிவாகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அட்லீஸ்ட் வீட்டுக்கு பத்திரிக்கையாவது கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்காக உங்களுக்கு பத்திரிக்கையாவது கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகளும் உண்டு இந்த காலகட்டம். ஸோ அதுவுமே நம்மளுக்கு ஃபேவராக இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் சொல்லுது. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். நம்மளுக்கு சாதகமாக நம்மளுடைய உறவுகள் நம்மளுக்கு பேச ஆரம்பிப்பாங்க. நம்ம பண்ணுறது சரி அப்படிங்கிறது கூட இருக்கிறவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். கணவனுக்கும் மனைவிக்கு, அண்ணன் தம்பி அத்தை மாமா யாராக இருந்தாலும் சரி, நம்ம சைடு நியாயம் இருக்கிறத அவங்க உணர்வாங்க. ஓகே, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது? சமீப காலமாக அவிட்ட நட்சத்திரத்துக்கு உடல் ஆரோக்கியம் அந்த அளவுக்கு ஒரு சுகமாக இல்லை. சின்ன சின்னதாக தொந்தரவுகள், சின்ன சின்னதாக மருத்துவ செலவுகளெல்லாம் வந்துட்டு இருந்தது. ஆனால் பெரிய லெவலில் பாதிக்கலை அப்படின்னு சொல்லணும் அவிட்டத்திற்கு. காய்ச்சல், தலைவலி, சில நேரங்கள் நம்மளே பயந்துக்குவோம். அயன் கண்டென்ட் அதிகமாக சாப்பிட்ருவோம், அதனால் மோஷன் பிளாக்காக போகும். ஐயோ என்னமோ ஆயிடுச்சு, உடலை எல்லாம் உள்ளுக்குள்ளே எல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு, எல்லாம் பூரா ப்ளீடிங் ஆகி பூரா பிளாக்காக மோஷன் போகுதுன்ட்டு ஹாஸ்பிட்டலில் போய் எல்லா டெஸ்ட்டும் எடுத்துருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கடந்த காலகட்டங்களில் நடந்தது. இனிமேல் அப்படி இல்லை. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, சமாளிக்கக்கூடிய அளவில் தான் இருக்குது, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லுது. சரி, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை அப்படின்னு நான் சொல்லிட மாட்டேன். ஏன்னா நம்மளுக்கு ஒர்க்லோடு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். நம்ம எந்த வேலையை எடுத்தாலுமே கூட இன்னொன்று எக்ஸ்ட்ராவாக சேருது, ஒன்று விட்டால் அதுக்கு அடுத்தது இன்னொன்று வந்துடுது, அப்படி இப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிப்போமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதையெல்லாம் சமாளிக்க முடியும். நல்லவர்கள், பெரிய நபர்கள், பெரிய மனிதர்கள், பெரிய பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளுக்கு எதிரிகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல.
அந்த எதிர்ப்புகள் உங்களை உயர்த்தும் அப்படிங்கிற எந்த மாற்றமும் இல்லை. ஒர்க்லோடு இருக்கும், அதே நேரத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலையில் ப்ரொமோஷன் கிரமோஷன் கேட்டு இருந்துட்டீங்க, எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, இல்லை வேலையில் இடமாற்றம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, இந்த ஏரியாவே வேண்டாம், வெளியில் போயிட்டால் பரவாயில்ல, வெளியூர் மாநிலம் வெளிநாடு எப்படினாலும் சரி இந்த வேலையை விட்டு எப்படியாச்சும் வெளியே வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்குமே அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கும்போது இந்த மாத இறுதியில் அது உங்களுக்கு சாத்தியமாகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. அது ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயந்தான். வேலையில் இது நாள் வரைக்கும் இருந்த பெரிய லோடு, பெரிய மன அழுத்தம், நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் அதுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறது இல்லை. எதிரிகளாக பார்க்காம நண்பர்களாக பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இது எல்லாம் இருந்துட்டு இருந்தது. அந்த விஷயங்கள் இனிமேல் இருக்க போகிறது கிடையாது. 6ஆம் தேதிக்கு மேலே, வரக்கூடிய 6ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சாதகமாக உங்களுடைய மன தைரியம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. எதையுமே துணிஞ்சு செய்வீங்க, பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமை இருக்கும். அந்த தைரியம் 6ஆம் தேதிக்கு மேலே உங்கள் மனசுக்குள்ள வருது. ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும் இருந்தால் போதுங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு. பதறாத காரியம் சிதறாது. பதட்டம் இல்லாமல் எது செஞ்சாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். அப்போது ஒரு வளர்ச்சியை நோக்கி, ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு நாட்களாகவே அவிட்ட நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சிம்பிள். உங்களுக்கு சாதகமாக உங்கள் வாழ்க்கை துணை இருக்கணும். இல்லை அப்படின்னா வாழ்க்கை துணை கூட எப்போதுமே சின்ன கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன சண்டைகளோடு தான் இந்த நாட்கள் கழியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம மென்ஷன் பண்ணிக்கிறோம். ஏன்னா அப்படி சாதகமாக இல்லைன்னா நீங்கள் பயங்கரமாக கோவப்பட்டுருவீங்க. இப்போ அந்த கோபத்தினால சில வார்த்தைகள் நம்மளை அறியாமல் வெளியில் வந்துடுது. அப்போ நம்மளை அறியாமல் பேசக்கூடிய விஷயங்கள்னால மேலும் மேலும் அவங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மாத கடைசியில் நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ கோவப்பட்டீங்களோ அந்த கோபத்தை எல்லாம் சகிச்சுக்கிட்டு இருந்த உங்கள் வாழ்க்கை துணை மாத கடைசியில் பூமப்பாகி எகைன் அவங்க கோவப்பட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா நம்மளால் அதை தாக்கு பிடிக்க முடியாது. அவங்க கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளால் அதை ஹேண்டில் பண்ணவே முடியாது, தாக்கு பிடிக்க முடியாது, தொந்தரவு அதிகமாகிடும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையும் உண்டு. இப்போ முடிஞ்ச அளவு வாழ்க்கை துணையை அனுசரிச்சுக்கோங்க. இது வாழ்க்கை துணைக்கு மட்டும் சொல்ல, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் தான் அதை சொல்கிறேன். சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய தொழில் சார்ந்த மாற்றங்களை செய்வீங்க, இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா மாத இறுதி தான் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கடைசி வாரம் தொழில் சார்ந்த விஷயங்களை தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், புது ஆர்டர்ஸ் எடுக்கலாம், புதுசாக ஆளுகளை வேலைக்கு அமர்த்தலாம், அந்த மாதிரி இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாம் பண்ணலாம். அதை மாத இறுதியில் தான் அது உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இல்லைன்னா முதல் 4 நாட்கள் அது உங்களுக்கு சாதகமாக இருக்குது. முதல் 4 நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதே நேரத்தில் இந்த மிருகசீட நட்சத்திரம் 8ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் உணவில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள் நம்மளுக்கு எகென்ஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
சரிங்களா? அப்போது நம்ம டூ வீலரில் போகும்போதோ காரில் போகும்போதோ சீட் பெல்ட் போட்டிருக்கிறோமா, லைசன்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறோமா, இன்சூரன்ஸ் இருக்குதா நம்ம வண்டிக்கு அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். இல்லைனா அரசு தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 8லேருந்து 22ஆம் தேதி வரைக்கும், 8ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கோங்க. முன்னாடியே இது நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம எதுக்கு இதெல்லாம் முன்னாடியே சொல்கிறோம்? ஸோ முன்னாடியே சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது ஃபைன் கட்டுற மாதிரி இருக்குது, முன்னாடியே நம்ம எதாவது நம்ம பார்த்துக்குவோம், எதாவது இல்லைன்னா எடுத்து வைப்போம். எப்படி போலீஸ் பிடிக்க தான் போகிறான் உறுதியாக. அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அது நடந்தே தீரும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும்போது நம்ம உடனே ப்ரூஃபெல்லாம் காட்டிட்டோமா நம்மளை தாட்டி விட்டுருவாங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அப்புறம் உள்ளே போகும்போது என்னென்னா வேறு எவனோ செஞ்ச தப்புக்கு நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் வர்ற மாதிரியும், இல்லைன்னா அதிகமாக ஃபைன் கட்டிட்டு வெளியில் வர்ற மாதிரியும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும். வாகனத்தில் கவனம் வேணும் 8ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரைக்கும். ஸோ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் அவிட்டத்துக்கு இருக்குது. சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா, அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படின்னா என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா சிம்பிள், வீட்டருகில் இருக்கக்கூடிய கணபதியை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவங்களுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. என்றைக்கு நீங்கள் டவுனாக ஃபீல் பண்ணுறீங்களோ அன்றைக்கி அந்த வழிபாடை செய்யுங்க, உங்களை அப்படியே சேஞ்ச் பண்ணி விடும். கண்டிப்பாக பாருங்கள், தினமும் பண்ணிட்டு வந்தால் அதனோட பலாபலனே வேறு. ஸோ ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகரமான மாதமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மற்றும் ஒரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.